கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவையாவது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஸ்டாலினும் அன்றைய முன்னாள் மேயராக இருந்த மா சுப்பிரமணியமும் போய் இவங்களுக்கு கொடுக்காத வாக்குறுதிகள் கிடையாது, நாங்கள் வந்தோம்னா வானத்தை வில்லா வளைச்சிருவோம், உங்களுக்கு தேனும் பாலும் ஓடும், அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கடிதம் எழுதினார், அவர்களை வந்து பணியை வந்து நிரந்தரமாக. இவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா அப்படியே கையை விரித்தாங்க. இத்தனை வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்திருக்கீங்க, கூச்சமே இல்லாம மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு வரலாறுலேயே இந்த அளவுக்கு மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து கட்சியை பிடிச்ச ஒரு கட்சி இருந்ததே கிடையாது. திமுகவோட கடந்த கால வரலாறு கூட இவ்வளவு மோசடியான வாக்குறுதியை கொடுத்தது கிடையாது. தெரிஞ்சே செஞ்ச மோசடி. ஈவிரக்கம் இல்லாத அரசாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, பேசினாங்க, வழக்கம் போல மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து முதுகுல குத்தி சமூக நீதி அரசு மார் தட்டி கொள்ளக்கூடிய ஒரு அரசு. இது அடிப்படையிலேயே நாங்கள் தலித்துகளுக்கு எதிரான அரசு என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசுக்கும் சமூக நீதிக்கும் ஸ்நான பிராப்தி கூட இல்லை என்பது பனிரெண்டு நாட்களுக்கும் மேலாக நீடித்து வரக்கூடிய துப்புரவு தொழிலாளர் போராட்டத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு சம்பளத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. நீங்க அதை செய்யாம அவன் வயிற்றுல அடிச்சு கொடுத்த வாக்குறுதிகளை காத்துல பறக்க விட்டு ஈவிரக்கம் இல்லாம அவங்கள போட்டு நசுக்கு. உங்க சாதனைகளுக்கெல்லாம் நீங்க வந்து சொந்தம் கொண்டாடும் பொழுது இந்த நாலரை வருஷமா இருக்கக்கூடிய வேதனைகளுக்கும் நீங்க தான் பொறுப்பா இருக்கணும். அதுக்கு மட்டும் எதுக்கு மோடியை கை காண்பிக்கிறீங்க? சேகர் பாபுவே திமுக அரசு பலிகடா வாக்குகிறது. அனுபவம் பேச வேண்டியவருங்க துணை முதலமைச்சர், அவரு தானங்க போய் பேசணும். நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆகும்பொழுது இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தானே அவருக்கு கை கொடுக்கும். அது எதுவுமே இல்லையேங்க. அப்புறம் எதற்காக துணை முதலமைச்சர் ஒரு பதவி? நீங்க பணியாற்றுங்கள், நீங்க நிர்வாக திறமையை காட்டுங்க, மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு களத்துக்கு வாங்க. இதுதானே உதயநிதி ஸ்டாலின் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. Not teaching staff, attender, senior attender, இந்த lab assistants, clerks, assistant registrars, up to deputy registrars, இவங்க சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தை குறைப்போன்னு ஒரு சிண்டிகேட்ல தீர்மானம் வருதுன்னா எங்க போகுது இந்த கவர்மெண்ட்?
முப்பதா
புரியுதா உங்களுக்கு? அவங்க காலை தான் நம்ம தொட்டு கும்பிட்டோம், நம்மளை அவங்க தானே வாழ வைக்கிறாங்க. அவன் ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணான்னா என் பொழப்பும் உங்க பொழப்பும் நாறிடும். எங்கேயோ இருக்கிற கடவுளை நோக்கி கும்பிடுறிய, உன் கண்ணு முன்னால் இருக்கிற கடவுள் அவன் தான், அவன் தானே உனக்கு தூய்மை பணியும் செய்யணும். எல்லா கட்டத்துலையும் அவன் தானே வேலை செய்யறான். கொரோனா காலத்துல நம்ம அவங்க தானே காப்பாத்துனாங்க. அவங்க இல்லைன்னா நம்ம பொழப்பு இன்னமும் நாறி போயிருக்கும்ல. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் துப்புரவு தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் பண்ணாங்கன்னா நம்ம பொழப்பு நாறிடும்.
ஒரு நாள் ஒரே நாள் துப்புரவு தொழிலாளர்கள் வேலை Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன்னிருக்கார். வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களோட போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பன்னெண்டாவது நாள் எட்டி இருக்கு. ஆஹ் இன்னுமே அரசு சார்பில் எந்த ஒரு முக்கியமான விஷயம் அவங்க பேசவே இல்லை. இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன? இதுக்கு என்ன ஒரு தீர்வா இருக்கும்?
இது ஒரு நீண்ட கால பிரச்சனை.
தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது அரசு கட்டுப்பாட்டில் உள்ள சேவைத்துறைகள் அத்தனையும் தனியார் மயமாக்குவது. இது மத்திய அரசாங்கத்துடைய, மோடி அரசாங்கத்துடைய, அதற்கு முன்பு இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் அதனுடைய கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து மேற்கொள்ளப்படுகிற புதிய பொருளாதார கொள்கைகளோட ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம இதை பார்க்கணும்.
ஆஃப்டர் எல்பிஜி
அது அதோட ஒரு தொடர்ச்சி தான். ஸோ இது it's a long process. இது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக, முப்பத்தாறு முப்பத்தைந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பொருளாதாரம் உலகமயமாக்கப்பட்டதன் ஒரு ஆஃப் ஷூட்டாக தான் இதை நம்ம பார்க்கணும், ப்ராடராக பார்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இந்த அரசாங்கத்தோட மனிதாபிமானமற்ற போக்கினால் வந்து அதிகமாக மக்களுக்கு, குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி. ஒன்று, இதோட லாங் டேர்மாக இருக்கக்கூடிய இதோட ஆரிஜின், இதோட வரலாறு, அது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பொருளாதாரம் உலகமயமாக்கப்பட்டதோட ஒரு விளைவாக தான் நம்ம இதை பார்க்கணும். எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு சேவைத்துறை வந்து தனியார் மயமாக்கப்பட வேண்டும் என்பதுதான் வந்து உலக உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய போக்காக கடந்த முப்பத்தாறு முப்பத்தி ஐந்து நாட்டுகளாக இருந்து கொண்டிருக்கு. இது மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் மூர்க்கமாக அது மேலே கொண்டு செல்லப்பட்டது. ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னே இதை வந்து இவங்க வந்து கையாள இந்த குறிப்பாக இந்த போராட்டத்தை கையாண்ட விதம் என்பது வந்து மனிதாபிமானமற்றதாக இருக்குது. அதாவது தனியார் மயமாக்கப்படுவது என்பது தவிர்க்க முடியாதது என்பது என்னுடைய கருத்து. நான் அப்படி தான் என்ன பார்க்குறேன். யார் ஆட்சியில் இருந்தாலும். ஏற்கனவே சென்னை மண்டலத்தில் பல சென்னை மாநகராட்சியில் பல மண்டலங்கள் தனியார்
ஏற்கனவே பத்து மண்டலங்கள் ஏற்கனவே தனியார்
மயமாக்கப்பட்டிருக்கு. ஆக இது காலப்போக்கே அப்படியே தான் வரப்போகுது. இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து அடுத்து இருபத்தாறில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் கம்ப்ளீட் ப்ரைவேட்டைசேஷனுக்கு போயிடும். ஆனால் இதில் இப்போ சிக்கல் என்னென்னா, இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு குரல் கொடுத்தது இன்னைக்கு அப்படியே மாறி போய் தேர்தல் வாக்குறுதி அதுக்கு முன்னால வந்து ஒவ்வொரு முறையும் மாதம் ஒரு தடவையாவது, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவையாவது எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ஸ்டாலினும் அன்றைய முன்னாள் மேயராக இருந்த மா சுப்பிரமணியமும் போய் இவங்களுக்கு கொடுக்காத வாக்குறுதிகள் கிடையாது, நாங்கள் வந்தோன்னா வானத்தையே வில்லா வளைச்சிருவோம், உங்களுக்கு தேனும் பாலும் ஓடும், அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க.
தேர்தல் வாக்குறுதி உட்பட சொல்லியிருக்காங்க. பக்கம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுல
நேரில் போய் பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் கடிதம் எழுதினார், அவர்களை வந்து பணியை வந்து நிரந்தரமாக. இவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா அப்படியே கையை விரித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்த நான்கு ஐந்து மாதங்களில் அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்த போது மா சுப்பிரமணியம் முடியாது, இந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாது என்ற நிலைமைக்கு போனார்கள். ஒரு கட்டத்தை நாங்கள் அப்படி வாக்குறுதிகளே கொடுக்கவில்லை என்ற ஸ்டேஜ் என்ற நிலைப்பாட்டை எடுக்க ஆரம்பித்தார். இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு நாட்களாக வந்து இவர்கள் வந்து தனியார்மயமாக்கும் போது தங்களுடைய சேலரியை ப்ரொடெக்ட் பண்ணால் போதும்னு கேட்குறாங்க. நீங்கள் தனியார்மயமாக்கும் போது சேலரியை ப்ரொடெக்ட் பண்ணி அனுப்புறதுக்கும் சேலரியை குறைச்சி அனுப்புறதுக்குமான வித்தியாசம் வந்து ரொம்ப கொடுமையாக. இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் அவங்க சேலரி வாங்குறாங்க, பிடிப்பெல்லாம் எந்த பிடிப்பும் கிடையாது. அப்படியே இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பதினாறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்போம், ஆனால் வந்து உங்களுக்கு பிஎஃப் கிராஜுவேட்டிலாம் பிடிப்பாங்க, அதை தவிர அது சேர்த்தோ அல்லது சேர்க்காமலோ பதினஞ்சாயிரம் வருன்றாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ஏழுலேருந்து எட்டாயிரம் ரூபாய் துண்டு விழும்போது அந்த தொழிலாளிகளால் அந்த அது இன்றைக்கு இருக்க வாழ்க்கை சூழலில் அது நிச்சயமாக அவர்களால் சமாளிக்க முடியாது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல ஊதாரி செலவுகளுக்கு, பல விதமான விளம்பரங்களுக்கு, முழுக்க முழுக்க விளம்பரத்தில் ஓடுற கவர்மெண்ட்டு இந்த வாக்கு வங்கிக்காக இது செய்யக்கூடிய பல மோசமான ஒரு செலவினங்களோடு ஒப்பிடும்போது இது ஒன்றுமே கிடையாது. அவங்களோட அந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தனியார் மயமாக்கியிருக்கு. என்னுடைய பாயிண்ட் அந்த அவங்களுக்கு டேக் ஹோம் சேலரி டுவெண்ட்டி த்ரீயாக வச்சுட்டு பிஎஃப் பிடிக்கிறான், கிராஜுவேட் பிடிக்கிறாங்க, அது அதுக்கு மேலே ப்ளஸ். இல்லை அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ வெறும் டுவெண்ட்டி த்ரீ கொடுத்தா விட போதும், எனக்கு சம்பளத்தை ப்ரொடெக்ட் பண்ணுன்றாங்க. நீங்கள் அதை செய்யாமல் அவன் வயிற்றுல அடித்து கொடுத்த வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டு ஈவிரக்கம் இல்லாமல் அவங்கள போட்டு நசுக்கு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட அது கூலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாக்கு துணை முதலமைச்சர் ஸ்டா உதயநிதி அந்த பக்கம் போகாமல் வேறு வழியாக அழைத்து செல்லப்படுகிறார். இதெல்லாம் எந்த விதமாக எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? இதே எடப்பாடி பீரியடில் இன்னைக்கு இதே ரஜினி பட பாட்டு ஆடியோ ரிலீஸு நேரு ஸ்டேடியத்தில் நடந்து ஓ பன்னீர்செல்வமோ எடப்பாடியோ அந்த வழியாக போகாமல், அவங்க சினிமாக்காரங்க விஷயத்தில் அது தலையிட மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஒரு கற்பனையாக வச்சுக்கணும். அப்படி அந்த பக்கமாக போயிருந்தாங்கன்னா திமுக அது எந்த அளவுக்கு நார் நாராக கீழ்ச்சி. இப்போ வச்சாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பதவி விட்டு இறங்கிறதுக்கு தோக்கிறதுக்கு முன்னால் ஒரு வருஷம் வெயில் தாங்காமல் ஒரு ரெண்டு நாள் ஊட்டிக்கு ரெஸ்ட் எடுக்க போனப்போ கருணாநிதி எழுந்தது, கும்பி எரியுது, குடல் கருகுது, குல குரு குரு வாசம் உனக்கு ஒரு கேடா. இந்த அறுபது வருஷத்துக்கு மேலே கருணாநிதி எழுத்து. இப்போ அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு பேச்சு, இல்லாதப்போ ஒரு பேச்சு. இதில் வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, பேசினாங்க. வழக்கம் போல் மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து முதுகில் குத்தி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா? அதில் இன்னும் ஒரு மைல்கல். அதுபோல் இவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களுடைய லிஸ்ட்டில் ஒன் மோர் ஆடட் ஐட்டம் வந்து கூலி
தூய்மை பணியாளர்
வேலை நிறுத்தம். இது வந்து ஒரு அதாவது ஈவிரக்கம் இல்லாத அரசாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த தலித் ஆங்கிள் நீங்கள் பார்க்கணும். அவர்கள் எல்லாரும் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர், பெரும்பாலும் பெரும்பாலானவர்கள் தல்
பெரும்பாலானோர் அப்படின்றாங்க. தலித் மற்றும் அருந்ததியர் சமூகத்தை
சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால தான் வந்து National Commission for Schedule Caste and Schedule Tribe அவங்களும் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சு, National S C S T Commission already வந்து உங்களுக்கு தாக்கீதுகள் அனுப்பியிருக்காங்க, இதை பற்றி விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சமூக நீதி அரசும் மார்த்தட்டி ஆ சமூக நீதி அரசும் மார்த்தட்டி கொள்ளக்கூடிய ஒரு அரசு இது அடிப்படையிலேயே நாங்கள் தலித்துகளுக்கு எதிரான அரசு என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், கோயில்களை இழுத்து மூடுறதா இருக்கட்டும்,
கவின் விஷயம்,
பொது கழி பொது பொது பாதையில் வந்து தலித்துகள் போக முடியாத சுச்சுவேஷன், சுவர் தடுப்ப தீரா எழுப்புறதா இருக்கட்டும், இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த அரசு அடிப்படையில் இது தலித்துகளுக்கு விரோதமான அரசு தான். சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசுக்கும் சமூக நீதிக்கும் ஸ்நான பிராப்தி கூட இல்லை என்பது பன்னிரெண்டு நாட்களுக்கும் மேலாக நீடித்து வரக்கூடிய இந்த துப்புரவு தொழிலாளர் போராட்டத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், மற்ற போராட்டங்களுக்கும் இதற்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேறுபாடு, இதில் ஒரு சாதிய கண்ணோட்டம் வந்து விடுகிறது, தலித் ஆங்கிள் உள்ளே வருது. அதனால் வந்து கான்ஸ்டிடியூஷனல் மேண்டேட் இருக்கிறதால நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷன் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். ஆகவே இந்த பிரச்சனையை இன்னும் சமயோஜிதமாக இந்த அரசு கையாண்டு இருந்திருக்கலாம். நான் ஒத்துக்கிறேன், தனியார்மயமாக்குறதுக்கு ஸ்டாலின் மட்டுமே பொறுப்பு இல்லை, யார் வந்தாலும் ஆக்க தான் போகிறாங்க இனிமேல். ஆனால் இதை இன்னும் சற்றே மனிதாபிமானத்துடன் கையாண்டு அவர்களை அந்த சேலரியை ப்ரொடெக்ட் பண்ணாமல் எப்படிங்க நீ?
அதுவும் மழை, வெயில், புயல் எது நடந்தாலும் முதல்ல களத்துல வந்து கீழே நின்று நிற்கிறாங்க.
உண்மையான முன்கள பணியாளர்கள் அவங்க தான்.
கொரோனா டைம்லயும் அவங்க தான் நின்னாங்க வெளியே.
ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு நாள் துப்புரவு தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் பண்ணாங்கன்னா நம்ம பொழப்பு நாறிடும், நம்ம பொழப்பு நாறி போயிடும்.
வீடோ கோயிலோ
கோயிலோ வீடோ அலுவலகமோ பள்ளிக்கூடங்களோ எதுவாக வேணா இருக்கட்டும், நம்ம பொழப்பு நாறிடும். அவங்க காலை தான் நம்ம தொட்டு கும்பிட்டோம். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நம்மளை அவங்க தானே வாழ வைக்கிறாங்க. அவன் ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணான்னா என் பொழப்பும் உங்கள் பொழப்பும் நாறிடும். நீ எங்கேயோ கும்பு எங்கேயோ இருக்கிற கடவுளை நோக்கி கும்பிட்றிய, உன் கண்ணு முன்னால் இருக்கிற கடவுள் அவன் தான். அவன் தானே உனக்கு தூய்மை பணியும் செய்யணும். எல்லா கட்டத்துலையும் அவன் தானே வேலை செய்கிறான்.
திருவிக நகர் மாதிரியான இடங்கள்லாம் மழையில அவ்வளோ பாதிக்கப்படுற ஒரு ஏரியா.
ஆமாம், வடசென்னையே வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிற ஏரியா.
அவங்கள ரீஹபிலேட் பண்ணி அவங்களுக்கான ப்ராப்பர் மெஷர் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் அவங்க உழைக்கிற சம்பளத்தை அது ஒழுங்கா கொடுக்கணும்ல.
என்ன சொல்கிறான், அவனுக்கு நீ வந்து போயஸ் கார்டனில் பங்களா வாங்கி கொடு, போட் கிளப் ரோட்டில் அவனுக்கு வந்து கலாநிதி மாறன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு கட்டி கூட நம்ம கேட்கல, சத்தியமாக கேட்கல. ஒரு அடிப்படையான ஒரு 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 வசதியை அதுவும் ஆல்ரெடி அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறத நீ கொடுங்குறனா
வாங்குற சம்பளத்தை குறைச்சி கொடுத்தா
ரொம்ப மோசமான கவர்மெண்ட் இது. எப்படிங்க இதை வந்து நம்ம அனுமதிக்க முடியும்? இதை விட ஒரு ஈவிரக்கம் இல்லாத கவர்மெண்ட் இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவன் தேனும் பாலும் ஓடணும் கேட்கல. தனியார் மயமாக்குறீங்களோ அல்லது அரசே கையில் வைத்துக் கொள்கிறதோ அல்லது பிரைவேட் ப பப்ளிக் பார்ட்னர்ஷிப்போ பிபிபி மாடலோ எந்த மாடலில் நீங்கள் வந்தீங்கன்னாலும் அடிப்படையான விஷயம் அவனோட சேலரி ப்ரொடெக்ட் ஆகணும்ல. அது ஏன் திமுக தெரியல? உழைக்கும் மக்களுக்காக இருக்கக்கூடிய கட்சின்னு சமூக நீதினு இதுவரை தமிழ்நாட்டை ஆண்ட எந்த ஆட்சியாளர்களும் சொல்லாத அளவுக்கு சமூக நீதியை சிலாகிக்கக்கூடிய ஒரு அரசு இந்த துப்புரவு தொழிலாளர்கள் விஷயத்தில் கடந்த பன்னிரெண்டு நாட்களாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த அணுகுமுறை, நடந்து கொள்ளக்கூடிய முறை என்பது உச்சகட்ட அக்கிரமமாக இருக்கு.
ஒரு போராட்டமே நடக்காத மாதிரிலாம் கவர்மெண்ட் நடக்கும். வெறும் சேகர் பாபு மட்டும் தான் போய் மீட் பண்ணி பேசிட்டு.
சேகரோட மந்திரி கேன்னு இருங்க. சேகர் பாபுவே திமுக அரசு பலிகடாவாக்குகிறது. துறை மந்திரி சேகர் பாபு கிடையாது.
அனுபவம் பேச வேண்டியவர் கே நேரு. அதில் துணை முதலமைச்சர் இருக்கார். அதுக்கு தானங்க துணை முதலமைச்சர். அவர் தானங்க போய் பேசணும். நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆகும்பொழுது இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தானே அவருக்கு கை கொடுக்கும். அது எதுவுமே இல்லையேங்க. அப்புறம் எதற்காக துணை முதலமைச்சர் என்று ஒரு பதவி? துணை முதலமைச்சர் ஆகும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தது. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், மன்னராட்சியின் விழுமியம் எல்லாம் பேசணும். இன்னைக்கு யாரும் அதை நம்ம பேசலை. ஏன்னா மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அதை. இன்னைக்கு நம்ம அதை அன்னைக்கு வைத்த விமர்சனம் அது, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து அவரோட அவருக்கு அவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு துணை முதலமைச்சர். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம ஒன்றும் அவரோட இருப்பை கொஸ்டின் பண்ணலை. அவரிடம் நாம் எதிர்பார்ப்பது என்ன? நீங்க சேவை, நீங்க பணியாற்றுங்கள், நீங்க நிர்வாக திறமையை காட்டுங்க, மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு களத்துக்கு வாங்க. இதுதானே உதயநிதி ஸ்டாலின் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அவர் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்தாம இருக்காரு? இந்த மாதிரி இடத்துக்கு தானே அவர் வரணும்.
அதுவும் குறிப்பா அவ்வளோ பாரம்பரியமான ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இந்த இடத்துல. ராஜீவ் காந்தி ஜிஹெச் இருக்கு. கொஞ்ச தூரம் தள்ளி வந்து
சரி, அதெல்லாம் கூட ஒரு பக்கம் விடுங்க. அதெல்லாம் கட்டிடங்கள். அது எவ்வளவு முக்கியமான ஒரு தொழில் அது. நீங்க கொடுத்த வாக்குறுதிங்க. நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. எத்தனை வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்திருக்கீங்க. கூச்சமே என்ன மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. தமிழ்நாடு வரலாறுலயே இந்த அளவுக்கு மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து ஆட்சியை பிடிச்ச ஒரு கட்சி இருந்ததே கிடையாது. திமுகவோட கடந்த கால வரலாறு கூட இவ்வளவு மோசடியான வாக்குறுதியை கொடுத்தது கிடையாது. தெரிஞ்சே செஞ்ச மோசடி. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாத நல்லா தெரியும். அந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க. இப்போ ஒரு
ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு போட்டு பதினெட்டாம் தேதி அதை பத்தி சஜஷன்ஸ் கொடுங்க.
ஆனால் பதவி வந்த ரெண்டு மூணே மாசத்துல பிடிஆர் சொன்னார் முடியாதுன்னு. முதல் துரோகம் அதுங்க. துரோகத்தின் மொத்த வடிவமாக தான் இந்த அரசு இருந்துட்டு இருக்குது. நூறு ரூபாய் சிலிண்டர் விலையை குறைப்பாங்க, கல்வி கடன் ரத்து நீங்க
நகை கடன் தள்ளுபடியில் நிறைய மோசடி நடந்தது.
எடுத்தீங்க. அந்த பெட்ரோல் அஞ்சு ரூபாய் குறைச்சிங்களே ஒழிய வேற ஒன்றுமே கிடையாது. அனைத்து மகளிருக்கும் ஒரு கோடி ஆயிரம் ரூபாய் நீங்க. இதை விட முக்கியமாக பணியாளர் நியமனங்கள், அரசு துறைகளில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்போம். நீங்கள் ஏதாவது ஒன்றை செஞ்சீங்களா?
அதுவும் இந்த மே மாதம் அவ்வளோ பேர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு, அப்போ அதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் பண்ணீங்களா?
இன்னைக்கு வந்து உங்கள் கவர்மெண்ட்டு திவால் ஆகிட்டு இருக்குங்க. உங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் திவால், உங்கள் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் திவால். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போன சனிக்கிழமை அன்னைக்கு கொண்டு வரப்படுந்த ஒரு சிண்டிகேட்டில் கொண்டு வரப்படுந்த ஒரு தீர்மானம் கடைசி நேரம் எங்கிருந்து வந்த தாக்கீது என்று தெரியவில்லை. அந்த சிண்டிகேட் கூட்டமே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தோட கதி என்னன்னு தெரியல. அதை நிறுத்தி வச்சிருக்காங்கன்றாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஒப்பீனியன் இருக்குது. என்ன தெரியுமா? நான் டீச்சிங் ஸ்டாஃபோட சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் குறைக்கணும். கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃப் யார் யாருன்னா attender, peon, attend attender, senior attender, இந்த lab assistants, clerks, assistant registrars, up to deputy registrars.
Lab assistant,
இவங்க சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைக்கணும்.
முப்பது குறைக்க.
விளங்குமாங்க இந்த கவர்மெண்ட்டு?
ஒருத்தன் பேச மாட்டேன்றான் கூட்டணி கட்சியில். அவங்க சேலரி வந்து நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி கேட்டகரியில் இருக்காங்க அவங்க எல்லாரும். Here and தேர் இருக்கலாம். இந்த கேட்டகரியில் இப்போ நம்ம சொன்ன அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து அவங்க சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஆர் தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட், பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைப்பான்ற தாங்குவானாவன்? இத்தனைக்கும் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சேலரியும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட சேலரியும் ஒரே ஸ்ட்ரக்சர். எண்பத்தொம்போது வந்த கருணாநிதி கவர்மெண்ட் போட்ட ஒரு குழுவால் அந்த சேலரி ஸ்ட்ரக்சரை மாற்றி யூனிவர்சிட்டியோட சேலரி ஸ்ட்ரக்சர், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட சேலரி ஸ்ட்ரக்சர், செக்ரட்டேரியட் எம்ப்ளாயிஸோட சேலரி ஸ்ட்ரக்சர் ஈக்குவலாக வந்தது. வந்துதா? இன்னைக்கு அவங்க என்ன கேட்குறாங்க, நீ செக்ரட்டேரியட் எம்ப்ளாயிஸோட சேலரி ஸ்ட்ரக்சரை கை வைக்கல, எங்கள் சேலரி ஸ்ட்ரக்சர் ஏன் கை வைக்கல? இது நீ வந்து அங்கே தானே வைக்கணும்.
நீ ஃபர்ஸ்ட் நீ அங்கே தான்
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து வளம் பொழிக்கும் துறையாக இருந்தது சென்னை பல்கலைக்கழகம். குறிப்பாக வந்து கரஸ்பாண்டன்ஸில் வந்து ஆயிரம் கோடிக்கோ ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கோ காசு அது அப்படியே தூக்கி வேற எங்கேயும் போட்டாங்க. இன்றைக்கி திவால் அவர் லெவலுக்கு வந்துருக்கு. இது உங்கள் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோட நிலைமைங்க. நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். ஏப்ரல் மாதம் சம்பளத்தை மே மாதம் பேசுவேன், ஜூன் மூணாம் தேதி தான் கொடுத்தாங்க. ஒரு நாள் பூரா இதே நாட்டி ஆமாம்.
உள்ளார உள்ள
போக்குவரத்து கதை என்னன்னு தெரியும் உங்களுக்கு,
மின்சார ஊழியர்கள்,
என்னன்னு தெரியும், செவிலியர் கதை என்னன்னு தெரியும்,
டீச்சர்ஸ், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்,
மாற்றுத்திறனாளிகள். நாங்கள் பதினோரு பர்சன்ட் குரோத்து நீங்கள் மாற தட்டிக்கிறீங்க. புள்ளி விவரங்களை வச்சுலாம் நீங்கள் வந்து அள்ளி புள்ளி விவரங்களை அள்ளி விட்டெல்லாம் வண்டியை ஓட்ட முடியாதுங்க. கிரவுண்ட் லெவலில் பாருங்கள். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்து அது சென்னை யூனிவர்சிட்டின்னு பேர் மாற்றாமல் இருக்கிறதுக்கு காரணமாக முதல்ல நீங்கள் இதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். ரெண்டாவது அது வேணாம்னு முடிவு பண்ணாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெயர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. இன்றைக்கி ஒன்றும் கிடையாது, அது நாரி கிடக்குது. ஒரு காலத்தில் பெருக்கா இப்போ தப்பா மெட்ராஸ்ன்ற பேர் தான் அதுக்கு மரியாதை இருக்கு. ஆமாம், மெட்ராஸ் ஹைகோர்ட் மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. ஆனால் இன்றைக்கி அது நிலைமை என்ன? சம்பளத்தை குறைப்போன்னு ஒரு சிண்டிகேட்டில் தீர்மானம் வருதுன்னா எங்கே போகுது இந்த கவர்மெண்ட்? புரியுதா உங்களுக்கு? அப்போ இவ்வளோ விளம்பரமும் நாங்கள் தான் உலகத்திலே பெஸ்ட்டு சமூக நீதியெல்லாம் நீங்கள் பேசிக்கிறீங்களே ஐயா, இது வந்து ஊதி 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 பெரியதாக்கப்பட்டு மேலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பலூன் ஒரு சின்ன குண்டூசி போதும் இதை உடைப்பதற்கு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதோட தொடர்ச்சி தான் தம்பி இப்போ இந்த தூய்மை பணியாளரும் ஓவராலாக தமிழ்நாடு அரசாங்கத்தோட நிதிநிலை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை ஸ்டாலின் அரசு வெளியிடுமா?
தூய்மை பணியாளர். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த குமரகுருபரன் அப்படின்ற ஒரு அதிகாரி வந்து என்ன என்ன பண்ணுறாருன்னா, பிரைவேட்டில் வேலைக்கு வர முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா எல்லாம் வேலையை விட்டு போங்கன்ற மாதிரி பேசியிருக்காருன்ற ஒரு தகவலும்.
ஆணவமான பேச்சுங்க, ஆணவத்தின் உச்சம். இந்த அதிகாரிகள் தான் இந்த அரசாங்கத்துக்கு வந்து கொள்ளி வைக்கிறார்கள் என்று நான் சொல்லுவேன். இது அதிகாரிகள் அரசு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார்ல, இப்போ இந்த அதிகாரி ஓட்டு கேட்க மாட்டாங்க.
ஐஏஎஸ்
கே என் நேருவும் சேகர் பாபுவும் உதயநிதி ஸ்டாலினும் தான் போய் ஓட்டு கேட்கணும். இந்த அதிகாரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குமரகுருனோ குமரகுருபரனோ எக்ஸோ ஒய்யோ இசட்டோ இவங்க போயிடுவாங்க. இவங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு ஜாயின் பண்ணாங்கன்னா பென்ஷன் இல்லை, அதுக்கு முன்னால் ஜாயின் பண்ணி தான் இவங்களுக்கு பென்ஷன். பென்ஷனை மாதிரி பத்து மடங்கு சம்பாதிப்பாங்க இவங்கெல்லாம். முழுக்க முழுக்க அதிகாரிகளாக நடத்தப்படுகிற அரசு இது. இஷ்டம் தான் வேலை செய்யல போன்னு சொல்றதுக்கு யார் இந்த குமரகுருபரன்? இது அவங்க இது என்ன அவங்க ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியா? ஆ, அவங்க குடும்ப சொத்தா இது சென்னை மாநகராட்சி? இல்லை அவரோட தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டியில் அவங்க வேலை செய்கிறாங்களா? எப்படி இந்த வார்த்தை அந்த அதிகாரியின் வாயிலிருந்து வரும்? அதாவது தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னால இப்படி ஒரு அதிகாரி பிஹேவ் பண்றாருன்னா இது உங்க உங்க அரசாங்கத்துக்கு உங்க கட்சிக்கு எவ்வளவு பெரிய சிக்கல். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நாலு முனை போட்டு அஞ்சு முனை போட்டியில வெற்றி உறுதின்னு. மக்கள் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அடியாத்துல அம்மியா பறக்கும், மறந்துடாதீங்க.
எத்தனை அடி
எல்லாத்தையும் தேர்தலை மனசுல வச்சு ஏன் பாக்குறீங்க? ஒரு பிரச்சனை இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேங்க. தனியார் மையம் யார் வந்தாலும் இனிமேல் தவிர்க்கப்பட முடியாதுன்னு தான் நானே சொல்றேன். நிச்சயமா யார் வந்தாலும் தடுக்க முடியாது. இந்த போக்குவரத்து தொழிலாளர்களும் அதை, இந்த தூய்மை பணியாளர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அவங்க கேட்கறது ஒரு மனிதாபிமான அணுகுமுறையான ஒரு நடவடிக்கை தானேங்க கேட்கிறாங்க.
அதிகமா சம்பளம் கேட்கலையே, வாங்குற சம்பளத்தை இது பண்ணி
வாங்குற சம்பளத்தை நான் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டேன்றது எவ்வளவு பெரிய துரோகங்க. இத்தனைக்கும் அவன் அவனுடைய முழு நேர வேலை நிறுத்தம் ஒரு நாள் தொடர்ந்துதான் நம்ம எல்லாரும் நாறிடுவோம். கொரோனா காலத்துல நம்ம அவங்க தானே காப்பாத்துனாங்க. அவங்க இல்லைன்னா நம்ம பொழப்பு இன்னமும் நாறி போயிருக்கும்ல. அப்ப ஏன் இந்த அரசு இவ்வளவு தூரம் மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொள்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது, முதல்ல சொன்னது எப்படி இந்த பிரச்சனை ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல தீர்வுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்க. நிரந்தரமா யாரும் போராட முடியாது. ஓவராலா இந்த அரசாங்கத்தோட நிதி நிலை என்ன? நான் அதை தாங்க உங்களுக்கு கேட்குறேன். நீங்க அதிகாரத்துக்கு வந்தோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மே மாதம் ஜெயிச்சு வந்தோன்னே பட்ஜெட்டை வெளியிடுறதுக்கு ஒரு வாரம் முன்னால வெள்ளை அறிக்கை, நிதிநிலை பற்றி வெள்ளை அறிக்கைன்னு மிகப்பெரிய விளம்பரத்தின் மத்தியில வெளியிட்டீங்கல்ல. ஆ, ஞாபகம் இருக்கா? வெள்ளை அறிக்கைன்ற கான்செப்டே இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப பேருக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கு ஒரு நாலு நாள் பொறுத்து ஒரு வாரம் பொறுத்து தான் பட்ஜெட் வெளியிட்டீங்க. உலகத்திலேயே முதல் முறையாக இந்தியாவில் அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் எவனுமே பட்ஜெட் போட்டதில்லைன்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய விளம்பர விளம்பர வெளிச்சத்தில் பிடிஆர் வந்து அந்த முதல் பட்ஜெட்டை வெளியிட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த அதுக்கு முந்தின அந்த வெள்ளை அறிக்கையில் வந்து எடப்பாடி பீரியடில் எப்படி தமிழ்நாடு நாசமாக போச்சுன்னு நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை நிதிநிலை படு மோசமாக இருக்குது அதில் பாதாளத்தைன்னு வெளியிட்டீங்க. ஒரு சிம்பிள் கொஸ்டினுங்க, ஒரு எளியதொரு கேள்வி ஸ்டாலின் அரசுக்கு. உங்கள் கவர்மெண்ட் முடிய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். நீங்கள் ஜெயிக்கலாம் போகலாம், அது மக்கள் கையில் இருக்குது. அதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பல. இந்த தடவை பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ண முடியாது. ஓட்டான் அக்கௌண்ட் இடைக்கால அறிக்கை தான். அடுத்த கவர்மெண்ட்டு தான் ஜூன் மாதத்தில் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணணும், யார் ஆட்சி வந்தாலும். இதே அதே மாதிரி இந்த அரசுக்கு ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருந்தால் இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் நாங்கள் சாதித்தது இவ்வளவுன்னு வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் தமிழக அரசின் நிதிநிலை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கை, தற்பொழுதைய நிலவரம் குறித்த ஒரு நிதிநிலை, தற்பொழுதைய நிதிநிலை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கையை திமுக அரசு வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் வெளியிடுமா?
இன்னும் இவங்க சொல்ற வளர்ச்சி அந்த இண்டெக்ஸ் தான் இருக்கு.
எல்லாம் சொல்ல நீங்கள் நீங்கள் சொல்கிறது நான் வந்து வளர்ச்சி இல்லைன்னு நான் சொல்லலைங்க, அப்படின்லாம் சொல்லவே இல்லைங்க. எடப்பாடி பேசுகிற மாதிரிலாம் நம்ம பேசலை, அல்லது லோக்கல் பிஜேபி வேற பேசுகிற மாதிரிலாம் நம்ம வந்து விவரம் அறியாமல் பேசவில்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின். நீங்கள் ரொம்ப மாறு தட்டிக்கிறீங்கல்ல, தேனும் பாலும் ஓடுதுன்ட்டு. ஐரோப்பியா ஐரோப்பா அளவுக்கு கொஞ்சம் வாழ்க்கை தரம் இருக்குலாம் பேசுகிறாங்க. எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கன்னே புரியல. தேசிய அளவில் இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தை விட ஒரு மாநிலத்தோட வாழ்க்கை தரம் ஐரோப்பாவுக்கு இணையாவோ அல்லது விட அதிகமாக எப்படி போயிட முடியும்? இல்லை மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை. சிம்பிள் கொஸ்டின் தான் தம்பி. வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில், அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரதுக்கு முன்னால், மார்ச்சில் வந்துடும் model code of conduct, by January or February தமிழக அரசின் தற்பொழுதைய நிதிநிலை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கையை மு க ஸ்டாலின் அரசு வெளியிடுமா? இது ஒரு குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. ஏன்னா அதில் யாரும் நீங்கள் மறைக்க முடியாது. எல்லா அதிகாரமும் மத்திய அரசுக்கு தான் இருக்குது. இது ஒரு அப்கிரேடட் முனிசிபாலிட்டின்னு நீங்கள் பேசுகிறீங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொருளாதாரத்தில் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே பெஸ்ட்டுங்கிறீங்க. எப்படிங்க ரெண்டும் சாத்தியப்படும்? இதில் ஏதாவது ஒன்று தாங்க உண்மையாக இருக்க முடியும். உங்களுக்கான குறைகளை, உங்கள் மீதான குறைகளை சுட்டி காட்டும் போது அப்கிரேடட் முனிசிபாலிட்டி. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் சாதனைகளை நீங்கள் பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய, நீங்களே உங்களுக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய மாலை என்பது ஐரோப்பா வளர்ச்சியை விட நாங்கள் அதிகமாக இருக்கிறோம், தேசிய சராசரியை விட நாங்கள் அதிகமாக இருக்கிறோம், இந்தியாவிலே வளர்ச்சி அடைந்த மாநிலம் தமிழ்நாடு தான். அப்படின்னா மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. இந்த முரண்பாடுங்க. உங்கள் சாதனைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து சொந்தம் கொண்டாடும் பொழுது இந்த நாலரை வருஷமாக இருக்கக்கூடிய வேதனைகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கணும். அதுக்கு மட்டும் எதுக்கு மோடியை கை காமிக்கிறீங்க? மாநிலங்களோட அதிகாரத்தை மத்திய அரசு பறிக்கிறது என்பது உண்மை. ஆனால் மாநிலங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று நீங்கள் சொல்லுவது என்பது ஊரை ஏமாற்றக்கூடிய.
ஆர்என்ஆர்பி கேஸ்ல போயிட்டு ப்ராப்ப பாசிட்டிவான விஷயம் வாங்கிட்டு வந்தாங்க.
நீங்கள் ஒரு பதினோரு பர்சன்ட் குரோத் இருக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லுதுன்றீங்கல்ல, அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. நாலரை வருஷத்தில் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, மறுக்கவில்லை. வேதனைகள் என்ன? அதையும் பட்டியலெடுங்க. உங்கள் நிதி நிலைமை என்ன
அஞ்சு லட்சம் கோடி நாலு வருஷத்துல கடன் வாங்கி
வாங்கியிருக்கீங்க? பத்து லட்சம் கோடியா இருக்கு. உங்களுடைய பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கும் மின் வாரியங்களுக்கும் போக்குவரத்து கழகங்களுக்கும் உங்களால் வந்து சம்பளத்தை இன்னைக்கு கொடுக்க முடியல. இது எதனுடைய அறிகுறி? இது இப்படியே போச்சுன்னா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல என்ன ஆகும்?
அந்த அஞ்சு லட்சம் கோடி என் முதல்ல அந்த அஞ்சு லட்சம் கோடிக்கான செலவு என்ன? எங்க
ஸோ சில கேள்விகளுக்கு அதான் சிம்பிள் தம்பி.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைலாம் அப்படியே தான் இருக்கு. பெருசா எதுவும் மாறின மாதிரி தெரியல. ஆனா அந்த அஞ்சு லட்சம் கோடி என்னாச்சு?
சிம்பிள் கொஸ்டின் ஒன்றே ஒன்று தான்.
இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தப்ப ஒரே மாசத்துல நிதிநிலை வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்கல்ல. இப்போ இந்த நாலரை வருஷம் சாதனைகளை வச்சு அஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க, பிப்ரவரியிலே கொடுங்க, ஜனவரி ஒரு பிப்ரவரியில் ஆட்சியின் இறுதி கட்டத்தில் தமிழக அரசின் தற்பொழுது நிதிநிலை குறித்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரையிலான தமிழக அரசு நிதிநிலை குறித்த ஒரு வெள்ளை அறிக்கை மு க ஸ்டாலின் அரசு வெளியிடுமா. இப்படி வெளியிட்டால் அதில் பல விஷயங்கள் வெளியே வரும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்துருக்காரு. இது எந்த வகையான ஒரு politics?
ஒரு அவலமான அருவருப்பான அரசியலாக இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு ஒரு வெ ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு. இது என்ன அரசியல் இது? கூப்பிட்டு பார்க்குறது, நான் போனால் கூட்டம் வந்துடும். அப்போ நாளைக்கு சிஎம் ஆனால் கூட்டம் வராதா?
அப்போ யாருமே போய் பார்க்க மாட்டார் விஜய்னு ஒரு கேள்வி.
அதுதான் கேள்வி. இது என்ன பாதிக்கப்பட்டவனை நீங்கள் போய் பார்க்கணுமா, அவனை கூப்பிட்டு பார்ப்பீங்களா? இது என்னது இது?
சீமான் போய் களத்தில் நிற்காரு, ரெண்டு நாளாக வந்து போய் நின்றுருக்காங்க.
எல்லாரும் தான் போனாங்க. இந்த பாடகர் சின்மயி போனார், எல்லாம் தான் போனாங்க. மனிதாபிமானம் உள்ளவங்க யார் வேணால் போகலாம், அதில் தப்பு கிடையாது.
ஏன்னா எல்லாருமே அவங்களால பலன் அடைஞ்சாங்க.
பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க இல்லைன்னா ஒரு நாள் நமக்கு அதான் நாரிடுமேங்க. அப்போ இது வந்து தன்னை முதலமைச்சராக அடுத்த முதலமைச்சராக கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த அடிப்படை விழுமியங்கள் கூட தெரியாமல் வீட்டில் அமர்ந்து கொண்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் politics பண்ணுவது என்பது வந்து அவலமானது. இது இந்த போக்கு மாறணும். இல்லைன்னா அவர் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாவார். அவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு புரியல. இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து போராடுற தொழிலாளர்களை ஒரு விதத்தில் அவமரியாதை செய்வது போல். அவன் அங்கே உட்காந்து போராடிட்டு இருக்கான். நீங்கள் போய் பார்ப்பீங்களா, அவனை கூப்பிட்டு பார்ப்பீங்களா? என்னது இது?
சரி, பகலில் பார்க்கணும்னா நைட்லேயே போய் பார்க்கலாம்ல.
அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி பகலில் போனால் கூட்டம் வரும் அப்படின்னா ராத்திரி பத்து மணிக்கு போங்க.
அவங்க ராப்பகலாம் அங்கேயே தான்
அங்கே தானே உட்காந்துருக்காங்க. அவர் விஜயோட போக்கு புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர்லேருந்து அவர் என்னைக்கு வெளியில் வருவார்னு தெரியல. இந்த போக்கு தொடர்மையானால் அவர் மிக கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாவார்.
இவ்வளோ நேரம் உங்களை பண நேரத்துக்கு வந்து பயன்படுத்தி நன்றி சார்.
நன்றி சார்.